வாங்கின்னு வரேன்.
ஒன்றும் இல்லை, சொல்லுங்க. தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஞான சரியை மரணமில்லா பெருவாழ்வு. திருவருட்பா ஆறாம் திருமுறை. தயவு. நினைந்து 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 உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து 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 அன்பே அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையே பொய்புகளே சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்றபையில் புகும் தருணம் இதுவே. புகும் தருணம் இது கண்டீர் புகும் தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தானோ புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி எண்ணாதீர், என் மொழி ஓர் பொய்மொழி எண்ணாதீர். உகுல் தருணோ உற்றவரும் பெற்றவரும் பிறரும், உகும் தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவைக்கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விளையறியா மணியே. மிகுந்த சுவைக்கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விளையறியா மணியே. தகுந்த தனி பெரும் பதியே தயா நிதியே கதியே, தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமில் பத்தியொடு பணிந்தே பணிந்து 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 அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர். பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே, பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே, சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே, இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்து உளத்தே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே, கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே. கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே. உண்டதெல்லாம் மலமே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே. உலகியலீர் உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. உலகியலீர் இதுவரையும் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே, உண்மை அறிந்திலீரே. விண்டதனால் என் விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே. இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே. எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருளடை மின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உரலாமே. எந்தகு சிற்றம்பலத்தே எந்தை அருளடைமில் எந்தை அருளடைமில் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உரலாமே.
தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அகமிருந்து வருக அருளுடன் அனகமாக வாழ்க தயவுடன். அகமிருந்து வருக அருளுடன் அனகமாக வாழ்க தயவுடன். ஓம் ராமலிங்காய நம.